அம்மா ஒரு கதை சொல்லட்டுமா?
சுயநலவாதி சிங்கம். ஒரு ஊருல ஒரு காடு இருந்துச்சாம். அந்த காட்டுக்குள்ள ஒரு மானும் ஒரு வரி குதிரையும் புல்ல மேய்ஞ்சிட்டு இருந்துச்சாம். அப்போ தூரத்துல ஏதோ ஒரு சத்தம் கேட்டு அந்த திசையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சதுங்களாம். அங்க ஒரு சிங்கத்தின் மேல பெரிய மரக்கிளை விழுந்து வலியில துடிச்சுக்கிட்டு இருந்துச்சாம். அத பார்த்து வரி குதிரை, நல்லா வேணும் இந்த சிங்கத்துக்கு, எத்தனை பேரை வேட்டையாடி கொன்னு இருக்கோம், இப்போ இதோட நிலைமைய பாத்தியான்னு சொல்லிச்சான். அதற்கு மான், நம்ம இந்த சிங்கத்துக்கு உதவி செஞ்சா நம்மள வேட்டையாடாது, நம்மள நண்பர்களாக்கிக்கும் என்று சொல்லிச்சான். எனக்கு நம்பிக்கை இல்லை என்று சொல்லி வரி குதிரை கிளம்பியது. மான் சிங்கத்துக்கிட்ட போய் மரக்கிளையை தள்ளி சிங்கத்தை காப்பாத்திச்சான். சிங்கம், இந்த உதவியை எப்பவும் மறக்க மாட்டேன், இனிமே நான் உன்னை வேட்டையாட மாட்டேன், இன்று முதல் நீ என் நண்பன் என மான் கிட்ட சொல்லிச்சான். அங்கிருந்து சிங்கம் போனதுக்கு அப்புறம் அந்த மான் வரி குதிரை கிட்ட, பாத்தியா இப்போ அந்த சிங்கம் என் நண்பன் பெருமையா சொல்லிக்கிச்சான். சில நாட்களுக்கு அப்புறம் சிங்கம் உணவு எதுவும் கிடைக்காம காடு முழுவதும் பசியோட சுத்திக்கிட்டு இருந்துச்சான். அப்போ அது மான் மற்றும் வரி குதிரை இருக்கும் இடத்தை நோக்கி வந்துட்டு இருந்துச்சான். அத பார்த்த மான், அங்க பாரு என் நண்பன் வந்துட்டான், நான் போய் நலம் விசாரிச்சுட்டு வரேன்னு வரி குதிரை, வேண்டாம் சிங்கத்தை நம்பாதே என்று சொல்ல மான் அதை கேட்காமல் சிங்கத்துக்கிட்ட போச்சான். மான் சிங்கத்தை வழிமறைச்சி, என்னை ஞாபகம் இருக்கா நண்பா, அன்னைக்கு மரக்கிளையிலிருந்து உன் உயிரை காப்பாத்துனனே என்றது. சிங்கம், ஞாபகம் இருக்கு என்று சொல்லிச்சான். நீ என்னை வேட்டையாட மாட்டேன்னு சத்தியம் பண்ண நீயே, அதை என் நண்பன் கிட்ட சொன்னா அவன் நம்பவே இல்லை என்று சொல்லிச்சான். அதற்கு சிங்கம், ஆமாம் ஆமாம் சொன்ன, ஆனா எனக்கு இப்போ ரொம்ப பசிக்குது, நீ என்னோட உயிரை காப்பாத்தி இருந்தாலும் நான் இப்போ உயிரோட இருக்க என் பசிக்கு உன்னை சாப்பிட போறேன், என்னை மன்னிச்சிடு என்று சொல்லி சிங்கம் மான் மீது பாய்ந்தது. சில சுயநலவாதிகள் செய்த உதவிகளை நினைத்து பார்க்க மாட்டார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.